வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னடா ஒரு வெங்காயத்தில் ட்ரம்மை போட்டு விட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் வெங்காய விவசாயம் செய்யறது மட்டும் தான் இதை பற்றி என்னென்னு கரெக்டாக தெரியும். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே முழுமையாக வெங்காயத்துக்கு போய் சேர்றதுக்காக இந்த மாதிரி வந்து மடிச்சு விடுவாங்க. இது மூலமாக நமக்கு வெங்காயமும் வந்து நல்லா பெருவட்டாகவும் கலராகவும் கிடைக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வர ஃபியூச்சரில் செடிகள்லாம் இப்படி தான் நடவு பண்ண போகிறோம் போலங்க. ஏன்னா கூலியாரெல்லாம் வந்து கிடைக்க போகிறது இல்லை, வேலையே வந்து எங்கேயோ போயிட்டு இருக்க போகுது. அந்த மாதிரி டைம் இந்த மாதிரி மிஷின் மட்டும் வாங்கிட்டா நம்ம ஈஸியாக உட்காந்தபடியே ஆற்றுல எடுத்து வைக்கிறது மூலமாக சுலபமாக நடவு பண்ணிக்கலாம் போல. வேறு லெவலில் இருக்குல்ல. நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு விவசாயி தேங்காய் கீழே விழுந்துச்சுன்னா வேஸ்ட் ஆயிருன்னு கயிறை கட்டி இறக்குறாருங்க. ஆனால் தேங்காய் பாருங்க கீழே விழுகிற ஃபோர்ஸில் அந்த விவசாயி எவ்வளோ தூரத்துக்கு தூக்கிட்டு போகுதுன்னு பாகுபலியில் பறக்கிற மாதிரி வந்து பறந்து போகிறாருங்க. கீழே விழுந்தா என்னங்க ஆகுது, எவ்வளோ ரிஸ்க் பாருங்க. விவசாயம் செய்யறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த பிளான்ட் கவர்லாம் போகிறதுக்கு கம்பி வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து நடந்துகிட்டே பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு என்ன பிரமாதமாக பாருங்களேன், டிராக்டரில் உட்காந்துட்டு எவ்வளோ அழகாக வந்து ஊனிட்டே போகிறாரு பாருங்களேன். வேற லெவல் கிரியேட்டிவிட்டிங்க. அடேங்கப்பா, நெல் அடிக்கிறதுக்கு வேற லெவலான ஒரு மிஷின் தாங்க இது. நம்ம ஊரில் நெல்லை கல்லில் தாங்க அடிச்சு கஷ்டப்பட்டு பிரிச்சு எடுத்துட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஒரு மிஷினில் அவ்வளோ நெல் எடுத்து வைக்க மட்டும் தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக நெல் மட்டும் தனியாக பிரித்து கொடுக்குது பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். குளத்துல, குட்டையில் இல்லை வாய்க்கால போகிற தண்ணியை நம்ம வயலுக்கு பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு இரிகேஷன் டூல் தாங்க இது. இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து சுற்றுறது மூலமே வந்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து தண்ணி எடுக்கிறாங்க பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. பாக்க அறுவடை செய்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷின் தாங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம அழகாக வந்து கயிறு இழுக்கிறது மூலமாக மேலே கொண்டு போயிட்டு சூப்பராக வந்து பாக்கெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். வேற லெவலில் இருக்கு பாருங்களேன் இந்த ஒரு மிஷின். பாக்கு விவசாயிகள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வண்டிலாம் வைக்கல் கட்டு கொண்டு வந்தாங்கன்னா உள்ளே இருந்துச்சுன்னா போய் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர மாதிரி இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஒரு வண்டியில் என்ன பிரமாதமாக ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக பாருங்களேன், அப்படியே வெளியே தள்ளிட்டே இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்களேன். நம்ம ஊர்ல தாங்க பொங்கலுக்கெல்லாம் போட்டிலாம் வைக்கிறாங்க. ஆனால் வடநாட்டில் பாருங்க எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க. விவசாயிகள் தனியாக ஒரு போட்டியை ஒதுக்கி இந்த டிராக்டரை பேரல் கடையில் மட்டும் வளைச்சு வளைச்சு ஓட்டிட்டு போகிற மாதிரி எவ்வளோ அழகாக ஒரு போட்டி வச்சு நடத்துகிறாங்க பாருங்களேன். அதான் ஓட்டி போகிறது ரொம்ப கஷ்டங்க. சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஆனால் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய விதைகள்லாம் நடவு பண்ணுறது வந்து ரொம்ப வந்து சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைம் இந்த வீடியோவில் பாருங்களேங்க, எவ்வளோ அழகாக இந்த ஒரு சீட் ட்ரில் மிஷினை பயன்படுத்தி நர்சரி பெட்டில் எவ்வளோ அழகாக வந்து விதைகளை வந்து வச்சுட்டே போகிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. நம்மள தாங்க களையெல்லாம் ஆளுங்க வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், சும்மா நெருப்பை பயன்படுத்தி சூப்பராக வந்து களையில சுட்டு எரிச்சிட்டே போகிறாங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு ஃப்ளேம் வீடர் மிஷின். வேற லெவலான ஒரு ரொட்டவேட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ நிலத்தை உழுதுட்டே போகிறாங்க பாருங்க. இதில் மூவ்மெண்ட்லாம் பாருங்களேன், ஒரு எட்டு கால் பூச்சி நடந்து போகிற மாதிரியே இருக்குல்ல. சூப்பராக இருக்குது பாருங்களேன். நம்மளாம் மருந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா ஸ்ப்ரே மிஷினை முதுகில் மாட்டிட்டு கஷ்டப்பட்டு சுமந்து போய் அடிச்சுட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ அழகாக டிராக்டர் மூலமாக வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்களேன். நீங்கள் பாருங்க, நம்ம ஊரெல்லாம் மாடை பயன்படுத்தி நிலத்தை உழுது பார்த்துருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், அங்கெல்லாம் மாடு பற்றாக்குறையா என்னன்னு தெரியல, குதிரையை வச்சே பாருங்களேன் அதில் கலப்பை மாட்டிட்டு எவ்வளோ அழகாக உழுதுட்டு போகிறாங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்க. முள்ளங்கியை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி கட்டுறதுக்கு வந்து நிறைய பேர் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைம் இந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அதிலே கயிறு வச்சுட்டு ரெண்டு பக்கத்துலும் பாருங்களேன் அழகாக வந்து முள்ளங்கி அடிக்கிட்டு எவ்வளோ அழகாக வந்து கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குல்லங்க. வயலுக்கு எல்லாரும் கண்டிப்பாக யூரியா உரத்தை வாங்கி பயன்படுத்தி இருப்பாங்க. ஆனால் அந்த உரத்தை எப்படி பேக் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? இங்கே பாருங்களேங்க, ஒரு மலை மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்க. அங்கேருந்து பாருங்கள் எப்படி அள்ளி மூட்டை பிடிச்சி பேக் பண்ணுறாங்க.
வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இப்படி தோட்டங்களில் கீழே விழுந்துருக்கக்கூடிய இலைகள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கார்டனிங் ரேக்கு தாங்க அது. அதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து குப்பையெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான டைம்ல வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், தேவையான டைமில் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக இருக்குல்ல. வயலுக்கு பைப் லைன் போடுறதுக்கு தேவையான குழியை ட்ரென்ச்சர் மிஷினை பயன்படுத்தி நம்ம எடுத்து பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த எடுத்த குழியை பைப் லைன் போட்டதுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக அந்த மிஷினை பயன்படுத்தி மூடிட்டே வராங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்களேன். அடடா, இங்கே பாருங்கள் என்ன பிரமாதமாக அந்த வேஸ்டான சாக்கெலாம் இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் மண்ணை கொட்டிட்டு அதிலே பாருங்கள் சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டு எவ்வளோ அழகாக வந்து வெங்காயத்தை வந்து விவசாயம் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இடம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்களாம் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்குங்க. செடி மரம் நடுறதுக்கு தேவையான குழியில் எடுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் பாருங்கள் என்ன பிரமாதமாக அந்த எர்த்தாகர் மிஷின் இருக்கும் பாருங்கள். அதை 2 பேர் வந்து ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ அழகாக வந்து குழி எடுத்துகிட்டே போகிறாங்க. வேறு லெவலில் இருக்குல்ல. மக்களே, செடியெல்லாம் நடவு பண்ணுறதுக்கு நம்ம ஊர்லாம் என்ன பண்ணுவோம், கீழே குனிஞ்ச கஷ்டம் நடவு பண்ணிட்டு இருப்போமா? ஆனால் இதுக்கப்புறம் அந்த வேலையே இல்லைங்க. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு டூல் மட்டும் வாங்கிட்டா போதும். நம்ம அந்த நாற்றை வந்து இந்த டூல் எடுத்து போகிறது மூலமாகவே நின்னபடியே சுலபமாக நடவு பண்ணிகிட்டே போய்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதுதாங்க ட்ரீ கிளைம்பர் டூல். இதை பயன்படுத்தி மரம் ஏற தெரியாதவங்க கூட சுலபமாக வந்து மரம் ஏறிக்கலாம். கீழே விழுந்துருவோன்ற ஒரு ரிஸ்க்கும் இல்லை, ஒரு பயமும் தேவையில்லைங்க. இதை பயன்படுத்தும் போது நம்ம சேஃப்டியாகவே மேலே போயிட்டு நம்ம தேவையான பழங்களை பறிச்சுட்டு கீழே வந்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க மக்களே, இந்த ஒரு விவசாயி என்ன அற்புதமாக நிலத்தை உழுகிறதுக்கு ஒரு வண்டியை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு டயர் இருக்க மாதிரி எவ்வளோ ரெடி பண்ணியிருக்காரு பாருங்களேன். பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. அதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக வந்து உழுதுட்டு போய்க்கலாம் போல. வேற லெவலில் இருக்குல்ல. மரம் செடியெல்லாம் நடுறது தேவையான குழியை அந்த எர்த்தாகர் மிஷின் வச்சு நம்ம எடுத்து பார்த்துருப்போங்க. ஆனால் அதில் வந்து ஒரு டைமில் ஒரு குழி தான் எடுக்க முடியும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, இந்த ஒரு மிஷினை வந்து டேரக்டர் அரெஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் 7 குழி வரைக்கும் எடுக்கிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. மக்காச்சோளத்தை காய வச்சு உடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருப்பாங்க. ஆனால் சைனாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் பாருங்களேன் என்ன அற்புதமாக ஒரு டூலை ரெடி பண்ணி இதில் வந்து மக்காச்சோளத்தை வச்சு திருவுது மூலமாக பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து உடச்சி எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். மக்களே, இந்த ஒரு விவசாயி பாருங்க, அவருடைய பைக்கில் 8 மணி நேரம் அடைச்சி பண்ணிட்டு அது மூலமாக ட்ரை பண்ணுறாரு. இந்த மாதிரி உழுதால் நிலத்தை உழுக முடியுமாங்க? அப்படியே உழுதாலும் டிராக்டர் வச்சு உழுகிற அளவுக்கு உழுக முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாருங்க, தேங்காய் விற்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த ஒரு டூல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன அழகாக கம்பியில வெல்டிங் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது மூலமாக நம்ம சுலபமாக தேங்காய்லாம் உரிச்சிக்கலாம். வேற லெவலில் இருக்குது பாருங்களேன். ஒரு விவசாயி பாருங்க, பூண்டை வந்து மூட்டை பிடிக்கும் போது நடுவில் ஒரு பைப் மாதிரி வச்சுட்டு அதில் சின்ன பூண்டை மட்டும் சென்டரில் கொட்டிட்டு இது சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூண்டை அடிக்கிறாருங்க. பார்க்குறவங்களுக்கு வந்து எல்லாம் பெரிய பூண்டாக இருக்க மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஒரு 10-5 ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு சில விவசாயி பண்ணுறதால நிறைய விவசாயிகள் வந்து கெட்ட பேர் வருதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி தவிர்த்துடுங்க. இது வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, எப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு. அங்கே நம்ம ஊரில் இருக்கிற விவசாயிகளுக்கும் வெளிநாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். நம்ம ஊரில் இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நடவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன் எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க்காக உட்காந்தபடியே வந்து மரவள்ளி குச்சி நடவு பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. வேற லெவலில் இருக்குல்ல. மக்களே, இங்கே பாருங்க, இந்த அறுவடை பண்ண சூரியகாந்திலாம் காய வச்சு அந்த குச்சி வச்சு தான் தட்டி உடச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் பாருங்களேன் என்ன பிரமாதமாக ஒரு ஜல்லடை மாதிரி இருக்குது. அதிலே பாருங்க தேய்க்கிறது மூலமாக எவ்வளோ அந்த விதைகள் தனியாக பிரிச்சு எடுக்கிறாரு. சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. ரொம்பவும் கம்மியான நிலம் தான் வச்சிருக்கீங்க. இல்லை உங்கள் வீடு தோட்டத்தில் வந்து உழுகுன்னு நினச்சிங்கன்னா வச்சுங்களேன், டிராக்டர்காரெல்லாம் வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த வீடியோவில் பாருங்களாங்க, ஒரு சின்ன வீல் மாதிரி தான் இருக்குது. அதில் கலப்படாச்சு பண்ணிட்டு என்ன பிரமாதமாக மேனுவலாக பாருங்க நடந்து போகிறது மூலமாக சுலபமாக வந்து உழுதுகிட்டே போகிறாங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்களேன். நீங்கள் பாருங்க, நம்ம நிறைய வீடியோவில் பைக்கை வந்து மாடிஃபை பண்ணி நிலத்தை உழுது தாங்க பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களாங்க, செடி நடவு பண்ணுறது கூட வந்து சூப்பராக வந்து யூஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். உங்களோட க்ரியேட்டிவிட்டி, டெக்னாலஜி, ஐடியாலாம் சூப்பராக இருக்குல்ல. ஒரு விவசாயி வாயத்தை டெவலப் பண்ணி மார்க்கெட்டில் போய் கொண்டு போய் விற்றோம்னா நம்ம காசு வரும்னு ஆசையாக போகிற வழியில் பாருங்கள், வண்டி வந்து சேத்துல மாட்டிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு. அதை விளைவிச்சு கொண்டு வரது தான் கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தா அதை கொண்டு போய் விற்கிறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். விவசாய நிலைமை இப்படி தாங்க இருக்குது. வளர்க்கக்கூடிய சின்ன சின்ன செடிகள்லாம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஈஸியாக பண்ணிடுவோங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. அதையே பாருங்களேன், இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு கொண்டு போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. நீங்கள் பாருங்கள் மக்களே, இந்த ஒரு விவசாயி என்ன பிரமாதமாக யோசிச்சு இந்த வேஸ்ட்டான பேரல் இருக்கும் பாருங்களேன், அதே வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு அதிலே பாருங்களேன் தீவனத்தெல்லாம் கொட்டிட்டு எவ்வளோ அழகாக வந்து மாடு தனக்கு தேவையான டைமில் வந்து சாப்பிட்ற மாதிரி சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. வேற லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு ஐடியா. இப்போ வயலுக்கு ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக தண்ணி பாய்ச்சும் பாருங்க, அதெல்லாம் வந்து நமக்கு வேகமாக தண்ணியை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதே ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பார்த்துட்டே இருக்கலாம் போல. சூப்பராக இருக்குது பாருங்களேன். அறுவடை பண்ண உருளைக்கிழங்குலாம் அள்ளி மூட்டை பிடிக்கிறதுக்கு நமக்குலாம் கண்டிப்பாக 2 ஆள் தேவைப்படுங்க. பைய ஒரு ஆள் பிடிக்கிறதுக்கு, அள்ளி போடுறதுக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை மட்டும் வாங்கிட்டா போதும். இதில் நம்ம பையை மாட்டி விட்டு நம்ம ஒரு ஆள் இல்லாமல் சுலபமாக நம்மளே வந்து அள்ளி மூட்டை பிடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இப்போலாம் வயலுக்குள்ளே இறங்கி உரம் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கூலி ஆளுங்க வச்சு போகலான்னு பார்த்தாலும் அவங்களும் கிடைக்க மாட்டுறாங்க. அந்த மாதிரி டைம் அந்த வீடியோவில் பாருங்களேங்க, டிராக்டரோட டயரை வந்து மாடிஃபை பண்ணி அதிலே பாருங்கள் ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரெடர் மிஷின் வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து உரம் போட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து மருந்தும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் போல். வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். நர்சரிலாம் செடிகள் நடுறதுக்கு தேவையான அந்த பாலி பேக்கில் சேண்டை ஃபில் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைம் அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரு மரக்கட்டையிலே பாருங்கள் பைப்லாம் அட்டாச் பண்ணிட்டு அது மூலமாக எவ்வளோ அழகாக வந்து சேண்டை ஃபில் பண்ணுறாங்க ஈஸியாகவே. வேறு லெவலில் இருக்குது அந்த ஒரு ஐடியா. மாதுளம் பழத்தை சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரம் பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒரு சில வீடியோவில் குச்சி வச்சு அது மூலமாக கைடிங் பண்ணி பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினில் ஒரு செயின் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து மாதுளம் பழத்தை வச்சு அலம்பு போட தாங்க செய்கிறாங்க. அதுவே பாருங்கள் எவ்வளோ அழகாக சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரம் பிரித்து கொடுக்குது. வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு மிஷின். மக்களே, உங்கள் வீட்டு தோட்டத்திலே சமையலுக்கு தேவையான புதினாவெல்லாம் அழகாக வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், வேஸ்ட்டான பேரல் எடுத்துகிட்டு சுற்றி எல்லா பக்கத்துலையும் ஓட்டையை போட்டுறாங்க. அப்புறம் பாருங்களேன், சென்டரில் வந்து தண்ணி மட்டும் ஊற்றுறதுக்கு ஒரு பைப்பை வச்சுட்டு காயிறு பித்து போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக புதினா விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணுங்கள். தென்னை மரங்கள்ல அந்த காண்டா மரம் வந்து தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், மொத்த மரமும் வந்து அப்படியே காஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி டைம் அந்த மரத்தை வந்து அப்புறப்படுத்தணும்னா நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி டைம் இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு பயன்படுத்தினா சுலபமாக வந்து கொண்டு போய்க்கலாங்க. வாய்க்கால பாருங்க தண்ணி பாய்ச்சிட்டு அதிலே பாருங்க கயிறு கட்டி எவ்வளோ அழகாக வந்து இழுத்துட்டு போகிறாங்க தண்ணியோட ஃபோர்ஸ்லேயே. சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. ஆனால் இங்கே பாருங்க, வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த போர்லாம் இருக்கும் பாருங்க, அந்த கம்பியில் மூங்கி குச்சி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது மேலே நின்றுட்டு வாக்கிங் போகிற மாதிரி பாருங்க, நடந்தபடி எவ்வளோ அழகாக வந்து போர் மூலமாக தண்ணி பாய்ச்சுறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஆனால் இங்கே பாருங்க, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கோண வெட்டர்லாம் ஒரு டைமில் ஒரு ரோல தான் களையெல்லாம் ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஒரு கோண வெட்டரை பயன்படுத்தி என்ன பிரமாதமாக ஒரே டைமில் பாருங்களேன் 5 ரூபாய்க்கு வந்து களை ரிமூவ் பண்ணிட்டு வராங்க. வேற லெவலில் இருக்கு பாருங்களேன். சீக்கிரமாக வந்து களையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம் போல.
நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களையெல்லாம் கூலியாங்க வச்சு தாங்க எடுத்துகிட்டு இருப்போம். அப்படி இல்லைனா பவர் மிஷினை பயன்படுத்தி எடுத்துகிட்டு இருப்போங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேங்க, அதுக்கெலாம் வேறு லெவலில் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க.
எவ்வளோ வேகமாகவும் சூப்பராகவும் எடுத்துகிட்டே போகுது பாருங்களேன். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குல்லங்க.
நம்ம ஊரில் தாங்க களை எடுக்கிறதுக்குலாம் இன்னும் கூலி அங்கே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள் டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆயிருக்குன்ட்டு. இந்த மாதிரியான ஒரு ஏஐ இன்ரோவேட்டரை பயன்படுத்தி பாருங்கள், செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அக்யூரேட்டாக பாருங்கள் களையை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டே போயிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குல்லங்க. மரவள்ளி குச்சியை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷின் தாங்க அது. நம்ம ஊர்லாம் கையில் தாங்க போய் ஊனிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த ஒரு மிஷினில் இவங்க உட்காந்தபடி மரவள்ளி குச்சி எடுத்து வைக்க மட்டும் தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக அதை கட் பண்ணி ஊனிட்டே போகுது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல இந்த ஒரு மிஷின். நம்மளாம் மண்ணை கொத்துறதுக்கு மண்வெட்டி தாங்க பயன்படுத்தி வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களாங்க, அதுக்கெல்லாம் வந்து மிஷின் கண்டுபிடிச்சி எவ்வளோ பிரமாதமாக வந்து மண்ணை கொத்திட்டே போகிறாங்க. வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். நம்ம ஊரில் தாங்க டிராக்டர் ஆளுங்க வச்சு நிலத்தை உழுதுட்டு இருக்கும் போல. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆயிருக்குன்ட்டு ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ அழகாக வந்து நிலத்தை உழுகுறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்கு பாருங்க இந்த ஒரு டெக்னாலஜி. கீழே நடவு பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சீட்டர் மிஷினை நம்ம மேலே தள்ளிட்டு போய் நடவு பண்ணி பார்த்துருப்போங்க. இல்லை டிராக்டர் மூலமாக டச் பண்ணி அது மூலம் நடவு பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேங்க, பைக் மூலமும் வந்து அட்டாச் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க போலங்க. எவ்வளோ அழகாக பைக் ஓட்டிட்டு போகிறது மூலமாக அழகாக நடவு பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேற லெவல். மக்களே, நம்மள எல்லாரும் கண்டிப்பாக சமையலுக்கு இஞ்சி பயன்படுத்துவாங்க. அந்த இஞ்சியை இந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த ஒரு டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக அந்த நடவு பண்ணி கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க. மக்களே, நம்ம ஊர்லலாம் ஒரு நெல் நடவு பண்ணுற மிஷினை பயன்படுத்தி நெல் நடவு பண்ணுறதே வந்து ரேராக இருக்குங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க, ஒரே டைமில் 3 நெல் நடவு பண்ணுற மிஷினை பயன்படுத்தி எப்படி வந்து நடவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அங்கெல்லாம் அப்போ டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆயிருக்குன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. வயலில் வரக்கூடிய பறவையெல்லாம் விரட்டுறதுக்கு தட்டுலையோ தகரத்துல அடிச்சு சவுண்ட் எழுப்பி வந்து விரட்டிட்டு இருப்போம். இல்லை பட்டாசு வந்து வெடிச்சிட்டு இருப்போங்க. அந்த மாதிரி டைம் இந்த வீடியோவில் பாருங்களேன், வேஸ்ட்டான வாட்டர் can டின்லாம் பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அந்த காற்று அடிக்கும் போதே பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சவுண்ட் அடிக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக வந்து ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த ஒரு ஐடியா. இந்த ஒரு வீடியோவில் பாருங்களாங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஆப்ரேட் பண்ணி மருந்து அடிக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக ஒரு மிஷின் வந்து ரெடி பண்ணி அதுக்கு வந்து ட்ரையலும் பார்க்குறாங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக முன்னாடியும் போய் மருந்து அடிச்சுட்டு ரிவர்ஸ்லேயே வந்து மருந்து அடிச்சுட்டு கொண்டு வராங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய தோட்டத்தை அடிக்கிறதுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். மக்களே, வெளிநாட்டுலாம் பாருங்களேன், செடிகளை என்ன அற்புதமாக நடவு பண்ணிட்டு போகிறாங்க. வேற லெவலில் ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பாருங்கள், நாற்றெல்லாம் எடுத்து வச்சா மட்டும் போதும் போல், அதுவே பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து நடவு பண்ணி மண் அணைச்சிட்டு போயிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்களேன். நம்ம ஊரில் வந்து இந்த மிஷின்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க விவசாயிகளுக்கு. இதில் எப்போ வரும்னே தெரிலங்க. அடடா, நிலத்தை உழுகிறதுக்கு வேற லெவலான ஒரு மினி டில்லர் மிஷின் தாங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக பாருங்கள், உட்காந்தபடி நிலத்தை உழுதுட்டு போகிறாங்க, நின்றபடி உழுதுட்டு போகிறாங்க. வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். விவசாயிகள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், இந்த நாற்றுலாம் நடவு பண்ணுறதுக்கு குழி எடுப்பாங்க பாருங்கள். அதுக்கெலாம் வந்து வேற லெவலில் ஒரு மிஷின் வச்சுருக்காங்க பாருங்கள் வெளிநாட்டுலாம். என்ன அற்புதமாக வந்து குழி எடுத்துகிட்டு அப்புறம் நாற்றுல வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் மறுபடியும் வேறு இடத்துல குழி எடுத்து இந்த மண் அழகாக வந்து மூடுது. சூப்பராக இருக்குது பாருங்களேன். அட இங்கே பாருங்கள், அந்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த ஒரு விவசாயி என்ன பிரமாதமாக மோட்டரை பாருங்களேன், டயரை வச்சு சுற்றுறது மூலமாகவே எவ்வளோ அழகாக வந்து ஆப்ரேட் பண்ணி வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறாருன்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு ஐடியா. நீங்கள் பாருங்கள் மக்களே, இந்த மாட்டுக்கு தீவனத்தெல்லாம் நம்ம தாங்க எடுத்து போய் கொட்டிகிட்டு இருப்போம். ஆனால் தீவனத்தை போடுறது கூட பாருங்களேன் மிஷின்லாம் கண்டுபிடிச்சி என்ன பிரமாதமாக வந்து போடுறாங்கன்னு.
டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே போகுது பாருங்களேன். உருளைக்கிழங்க அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷின் தாங்க இது. நிறைய ஊரில் வந்து இன்னும் கையில் தாங்க அறுவடை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக வேகமாக அறுவடை பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க. இல்லையே நீங்கள் வயலுக்கு தண்ணி பாய்ச்சக்கூடிய பைப்போட முடியை தொலைச்சிட்டுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்பட வேலையே இல்லைங்க. இந்த வீடியோவில் சொல்லித்த மாதிரி வாட்டர் கேனோட பாயாக கட் பண்ணிட்டு அதை கொண்டு போய் ஃபிட் பண்ணி டேப் அடிச்சுட்டா மட்டும் போதும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எப்போ தேவைப்படுதோ அப்போ பண்ணிக்கலாம். தேவை டைமில் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்க இந்த ஒரு ஐடியா. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஒரு மினி டில்லேஜ் மிஷின் தாங்க. இதை பயன்படுத்தி டிராக்டர் வச்சு உழுதா எந்த அளவுக்கு உழுகுமோ அந்த மாதிரி நம்மளே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி சுலபமாக உழுதுக்கலாம். எவ்வளோ அழகாகவும் ஆழமாக உழுதுகிட்டே போகுது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏடா டிராக்டரை வாஷ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா பாருங்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சோப் போட்டு தனியாக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களாங்க, அவங்க சோப்லேயே வந்து தண்ணியை ஃபோர்ஸ் அடித்து எவ்வளோ அழகாக வாஷ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குல்ல. மக்களே நம்மளாம் நிறைய பேருக்கு சாக்லேட் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் சாக்லேட் எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னு தெரியுமாங்க? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இதாங்க கொக்கோ பிளான்ட். அதில் இருக்கக்கூடிய அந்த கொக்கோ பாயத்தில் இருந்தால் நமக்கு வந்து சாக்லேட் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதை வந்து எவ்வளோ அழகாக வந்து இவங்க அறுவடை பண்ணுறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. ஊர்லாம் கரும்பை நேராக தாங்க விவசாயம் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி அழகாக வட்டமாக குழி எடுத்துட்டு அதிலே பாருங்களேன் கரும்புலாம் வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து வளர்க்குறாங்கன்னு சூப்பராக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. மக்களே நம்மளாம் கடலையை உரிக்கிறதுக்கு கீழே வந்து குத்தி கஷ்டப்பட்டு உரிச்சிட்டு இருப்பாங்க. சில டைமில் கை விரல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி டைம் இந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க எவ்வளோ பிரமாதமாக மரப்பலகை இருக்குது பாருங்க. அதிலே வந்து கடலையை போட்டுட்டு அதை அழிச்சு அடுத்தது மூலமாக எவ்வளோ அழகாக உரிச்சு எடுக்கிறாங்கன்னு வேற லெவலில் இருக்குது ஒரு ஐடியா.
இதுதாங்க பேல் மேக்கர் மிஷின். இதை பயன்படுத்தி பாருங்களேன், என்ன பிரமாதமாக அறுவடை பண்ண மக்காச்சோள தட்டையெல்லாம் எவ்வளோ அழகாக கட்டி மூட்டை பிடிச்சிட்டாங்கன்னு வேற லெவலில் இருக்குது பாருங்கள்.
நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஒரு பவர் டில்லர் மிஷின் தாங்க. இப்போலாம் நம்ம கூலியாளை வச்சு வேலை செஞ்சோம்னா எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாகுதுங்க. அந்த மாதிரி டைம் இந்த மாதிரி மிஷினை வாங்கிட்டு நம்மளே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி சுலபமாக வந்து நிலத்தை உழுதுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்களேன். செடிகளுக்கு மண் அணைக்கணும்னா சின்ன மண்வெட்டி தாங்க வச்சுருப்போம். அதை பயன்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்செல்லாம் வந்து மண் அணைச்சிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய மண்வெட்டி வச்சுட்டு சும்மா சிம்பிளாக நின்னபடியே வந்து எவ்வளோ அழகாக வந்து மண் அணைச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு.